திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி எட்டாவது திருப்பதிகம் திரு ஏசறவு. திரு ஏசறவு என்பது மன நெகிழ்ச்சி. இவ்வளவு ஒரு கீழ்ப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய என்ன இறைவனுடைய திருவடியை காட்டி ஆட்கொண்ட திறத்தை நினைந்து நினைந்து மனம் நெகிழ்ச்சி இறங்குதல், அப்படியே பெருமானிடத்தில் நெகிழ்தல், அப்படி செய்யக்கூடியதான் ஏசறவு. திருச்சிற்றம்பலம். இரும்பு தருமணத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்புருக்கி. என் மனசு ரொம்ப கடினமான ஒரு இரும்பு போல, அதை உருகவே வைக்க முடியாது. எவ்வளவு சூடு காட்டுறான், எவ்வளவு பக்தி செய்து எவ்வளோ பண்ணாலும் அவன் மனம் வந்து உலகியல் வயப்பட்டதுனாலே அது கல் போல திண்மையாகிட்டது. இன்னொன்று, கரிய நிறம் வந்து அறியாமையை குறிக்குது. ஆக இந்த இரும்புங்கிறது அறியாமையும் உருகாத்தன்மையும் உடைய வன்மையை குறிக்கக்கூடிய என் மனது, அப்படிப்பட்ட என் மனதை உடையவன் நான். ஈர்த்து ஈர்த்து ஒரு தடவை ஈர்த்தாலும் நான் வந்துட மாட்டேன் அவ்வளோ சீக்கிரமாக. ஏன்னா ஒரு தடவை இழுத்துட்டு விட்டுட்டின்னா நான் போயிடுவேன். அப்போ என்ன பண்ணேன், என்ன புடி இழு இழு இழுன்னு இழுத்து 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 உன்னுடைய அன்பினாலே என் என் உருக்கி அப்படியே ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி எலும்பெல்லாம் உருகும்படியாக உன் மீது அப்படி இரும்பு மாதிரி இருந்தவது எலும்பும் உரு உருகுற மாதிரி பண்ணிட்டார். அப்படி ஒரு அன்பு. நினைந்தோறும் பேசுந்தோறும் பாடுந்தோறும் அனைத்தெலும்பும் உள் நெக ஆனந்த தேன் சொரியும் குடிப்புடையானுக்கே சென்றுதாய் கூத்தும்பி போல அப்படியே உருக்கிட்டார். கரும்பு தருசுவை எனக்கு காட்டினை. அது என்ன, கரும்புங்கிறது சுவையை குறிக்குது, பொங்கல் கரும்பு. அதுபோல் எனக்கு சுவையை கொடுத்த ஆனந்தத்தை கொடுத்த காட்டின, இது பார்த்துக்கோ, இதை பாரு, இதை பார்த்துட்டு நீ இரும்பு மனமாக இருக்காத, உருகி நில். உன் கழல் இணைகள், அந்த திருவடி, இரண்டு திருவடி இரு பாதங்களையும் திருவடியையும் ஒருங்கு திரை உளவு சடை உடையானே. அப்படிப்பட்ட திருவடி என காட்டினாய். நீ இப்படிப்பட்டவர், கங்கை திரைனா அலை அடிக்கக்கூடிய சடை உடையவர், கங்கை வைத்திருக்கிற பெருமானே. நரிகள் எல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறன்றே உன் பேரருளே. இந்த நரி வந்து எதுக்குமே பழக்கமே படுத்த முடியாது. நரியை அது பாட்டுக்கு சுற்றிட்டு கிடக்குமே தவிர அதை ஒன்றுமே பண்ண முடியாது நரி. ஆனால் குதிரை பாருங்கள், என்னெல்லாம் பண்ணலாம் பாருங்கள். அது ஈக்குட்டேஷன், அது ஜம்பிங் குதிரை பண்ணலாம், ரேசிங் அது ஓடக்கூடியதாக்கலாம். அப்புறம் போலோன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு கையில் பேட் வச்சு இன்னும் என்னென்னமோ பாடுற குதிரை ஆடுற குதிரைலாம் இருக்குது. அப்போ அந்த குதிரையை வந்து பழக்கணும்னா அது பக்குவமாயிடும். அது மாதிரி நரி போல் இருந்த நான் மனசு எனக்கு யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன், யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் இப்படி இருந்தேன். ஆனால் சொன்னபடியெல்லாம் ஆடக்கூடிய ஒரு குதிரையாகவே நான் ஆக்கிட்டியே, இது ஒரு பொருள். இன்னொன்று, மாணிக்கவாசக பெருமானுக்கெல்லாம் அப்படின்னு நிறைய எல்லாத்தையும் குதிரையாக்கி கொண்டு வந்தார் இல்லையா, ஆவணி மூலம் வருவோம் என்று சொன்னோடனே அது மாதிரி எடுத்துகிட்டு வர குதிரை சேவகனாக வந்தார். அந்த வரலாறையும் நாம் சொல்லலாம். ஆனால் தத்துவம் என்னன்ற இதுதான், நரியாக இருந்த என்னை பரியாக மாற்றினாய். அது உன்னுடைய பேரருள், சாதாரணமான அருள் இல்லை, எல்லாத்துக்கும் மேலான பேரருளாகும். பண்ணார்ந்த மொழிமங்கை பங்கா, அந்த இசை போன்ற பேச்சை உடைய உமை ஓர் பாகன், நின் ஆளனார்க்கு உன் ஆள் ஆனார்க்கு, உன்னை யாரெல்லாம் அடிமை பூண்டாவரோ அவர்களுக்கு உன்னார்ந்த ஆரமுதே உன்னற்க தக்க இனிய கற்றவர் உண்ணும் கனியை போற்றி. அப்படிப்பட்ட அமுதம், மரணமில்லா பெருவாழ்வு தரக்கூடிய அமுதமாக இருக்கிற பெருமானே, உடையானே எல்லாம் உடையான், என்னை உடையான். அடி ஏனை மண்ணார்ந்த பிறப்பறுத்திட்டு, இந்த மண்ணிலேயே பிறந்து பிறந்து அதுலேயே ஒட்டிக்கிட்டு கிடக்கிறேன். பிறக்க வேண்டியது போன திரும்ப மண்ணுக்கே வந்துடுது. அப்படியே இருக்கக்கூடிய மண்ணை மண்ணாய் பிறந்து பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய். இந்த மண்ணோடவே சேர்ந்து பொருந்தி வாழக்கூடிய வாழ்க்கையிலிருந்து பிறப்பிலிருந்து அதை நீக்கி ஆளக்கூடிய பெருமானே, நீ வா என்ன கண்ணார உய்ந்தவாறன்றே உன் கழல் கண்டே. கண்கள்லாம் அப்படியே நிரம்பி அப்படியே ரொம்ப ஆனந்தமாக கண்ணார களிப்பினாலே நிறைந்த நிலையிலே கண்கள் பூரித்து போயிருக்க உன் திருவடியை காட்டினாய். அது என்ன, நீ வா என்ன, அப்பா நீ வான்னு கூப்பிட்டா தான் நான் வர முடியும், நீ வான்னு சொன்னால் வரேன், பாருன்னு சொன்னால் பார்க்குறேன், இவ்வளோதான் பாட்டு. இதான் உயிர் உணர்த்த உணரும் உயிர். இதுதான் சிவஞான தத்துவம் என்ன சொல்லுதுன்னா சைவ சித்தாந்தம், உணர்த்த உணரும் உயிர், உயிர் தன்மை அதுதான். அதான் நீ வான்னு சொன்ன வந்தேன், பாருன்னு பார்த்தேன். ஆதமிலியான் பிறப்பிறப்பென்னும் அரு நரகில், ஆதமிலின கதியே இல்லாதவன், போக்கடம் இல்லாதவன், ஒரு பற்றுக்கோடு இல்லாதவன் பண்ணான்னு.
இதுதான் உண்மை. பிறப்பிறப்பென்னும் அரு நான் பிறக்க வேண்டியது சாக வேண்டியது, இதுவே ஒரு பெரிய நரகத்தினுடைய விட கொடுமையானது. அருநகர் ரொம்ப கொடுமையான நரகத்திலே ஆறு தமரும் இன்றிய எனக்கு உறவுக்காரங்க ஒருத்தருமே இல்லைப்பா. எப்போ உற்றார் ஆறுளரோ உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்துறை கூத்தனலால் நமக்கிங்கு உற்றார் யார் உளரோ. அவர் தான்பா நமக்கு உற்றாரு, வேறு யாருமே இல்லை. அப்படியே அதுலேயே அழுந்தி கிடக்கிறார். அழுந்து வேருக்கு இப்படியே சேத்துல அப்படியே அழுந்திக்கிட்டே போகிறேன். பிறப்பு தான் ஒரு பெரிய சேறு. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, பெருமான் கரையில் இருக்கார். ஏன்னா இவருக்கு பிறப்பு இல்லாதவர், அப்போ கரையில் தானே இருப்பார். அப்படியே நம்ம கையை பிடிக்கிறார். பிடிச்சி ஆ என்று ஓதமலி நஞ்சுண்ட உடையானே. சுவாமி ஒரே உளம் உளம் பெருமானே, நீ என்னை எப்படி கைப்பிடிச்சி தூக்குனியே, எப்படிப்பட்டவன் நீ? கடல் ஓதம் அடிக்கக்கூடிய கடல் இருக்கக்கூடிய நஞ்சை உண்ட உடையவன், நஞ்சுண்ட கண்டன். அடியேற்கு உன் பாதமலர் காட்டியவாறன்றே எம் பரம்பரனே. காட்டியவாறு எப்படி இருந்த எனக்கு உன்னுடைய திருவடியை காட்டிட்டியப்பா, இவ்வளோ பெரிய விஷயம் அது. பரம்பரனே, மேலோர்க்கும் மேலோனே சிவபெருமானே. நாலாவது பாடல். பச்சை தாளரவு ஆட்டி. பச்சைங்கிறது இங்கே அப்படியே புது மண், பசுமையான மண், அப்படியே கரையான் புத்து இருக்குல்ல, அப்படியே இருக்கும், அப்படி இருக்கும். அதுபோல் இந்த தாள்ங்கிறது கால், அதாவது புற்று. பச்சை அந்த பெரிய பாம்பு புற்று இருக்கு பாருங்க, அந்த புற்று அதிலே இருக்கக்கூடிய அரவு, அந்த பாம்பை எடுத்து ஆட்டக்கூடியவர். ஆட்டுவித்தான் ஆறொருவன் நாடாதாரு, பாம்பாட்டி அவர். இதில் என்னென்னா தாளுங்கிறது கால்னா புற்று, அதான் பாம்பறியும் பாம்பின் கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலுங்கிறது புற்று. ஒவ்வொரு பாம்புக்கும் எந்தெந்த புற்றுல எந்தெந்த பாம்பு இருக்குன்னு பாம்புக்கு தெரியும். அதான் பாம்பறியும் பாம்பின் கால். கால்னா கால் கிடையாது, புற்றுன்றது வார்த்தைக்காக தான். பச்சை தாளுங்கிறது புற்று. அதில் இருக்கிற பாம்பை எடுத்து ஆட்டக்கூடிய பெருமானே, படர் சடையாய் வீர்சடை வீழ்சடை புரிசடை புன்சடை ஆறு சேர் செஞ்சடை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சடை. அப்படின்னா ஆட்டம் அப்படியே பெருமான் கூத்து வந்து ஆடுறாராம், பிரண்டத்தையும் அகத்துறாரு. அப்படின்னா உன் சடை அப்படியே விரிசடையாக இருக்கும், அதான் படர் சடையாய். பாதமலர் உச்சத்தார் பெருமானே. இந்த சடை தலைக்கு மேலே போகுதுன்னா எப்படிப்பட்ட நாட் நாட்டியம்னு பாருங்க. சடை வந்து தொங்கிட்டு தான் இருக்கும். எப் எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய திருச்சடை உடையட்டும், என்னதான் டான்ஸ் ஆனாலும் தோல் வரைக்கும் வருமா? இவர் தலைக்கு மேலே சடை போகுதுன்னா இப்போ அந்த ஆட்டம் எப்படி இருக்கணும்? சிவாயனம். படர் சடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே. உன்னுடைய திருவடி பாதமலர் தாமரை திருவடியை யாரெல்லாம் உச்சத்திலே தலைவா என்று வைக்கிறார்களே. அதான் உரைப்பார் உரை உகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியை கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே சுந்தரமூர்த்தி சுவாமி. அதனால் உச்சியில் இருப்பானாம் அப்பா, அவனுடைய திருவடியை யாரெல்லாம் தன் உச்சி மேலே வைத்திருப்பார்கள் எல்லாம் அவரெல்லாம் பெரியவங்கப்பா அடியார். பெருமானே அடியேனை உய்ய கொண்டு எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே. எப்படியாவது என்னை உய்ய கொண்டு இருப்பான். ஏன் தெரியுமா? இந்த உலக வயத்தில் யாருக்கெல்லாம் பலி கொடுக்கலாம், அதிலிருந்து என்னெல்லாம் சிறு தெய்வத்திலிருந்து நம்ம வாங்கிக்கலாம். அதை போய் அங்கே வெட்டி கிட்டி அதை சாய்ச்சி அதில் ஒரு நாள் போய் எல்லாத்தையும் ஒரே பண்ணிட்டா உடனே அவன் மனசு குளிர்ந்து போய் இவங்க எல்லாம் கேட்குற வரங்கள்லாம் கொடுத்துருவாங்களாம். நல்லா யோசித்து பார்க்கணும். எந்த இறைவனாவது இதை மாதிரி ஒரு இரக்கமில்லாத கொலையை ஏற்குமா? எவரேனும் தாமாக வாய்ப்பே இல்லை. அதனால் இது அறியாமையில் செய்யக்கூடிய ஒரு செயலுங்கிறது தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது அந்த நிலை படிதர வர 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 நான் தான் செய்த செயல் நினைத்து ஒவ்வொரு உயிரும் வருத்தம் அடையும். அதனால தான் ஏன் சொல்கிறார், அது குற்றம்னு சொல்லிட்டார். எச்சம்னா குற்றம். சிறுதெய்வத்தை வழி வழிபடுவது வந்து குற்றம், அதுக்கு தண்டனை உண்டு. என்ன கொடுமையாக இருக்கு பாருங்க. ஏண்டா சும்மாவாவது இருந்துக்கலாம், சாமியை கும்பிட்டு குற்றம் வர வச்சுக்க, நீ சும்மா இருந்தீங்கன்னா கூட உனக்கு குற்றம் வராது. ரொம்ப தவறு. அதாவது பலியிடுதல், அதுக்கு நிறைய கொடுமைலாம் பார்த்தீங்கன்னா சுருட்டு சாராயம்லாம் வச்சு கும்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து நான் அஞ்சாவது படிக்கும்போது எங்கள் ஊர் போயிருந்தபோது இதெல்லாம் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் பார்த்ததே கிடையாது. என்ன கொடுமை தெரியுமா? எல்லாம் சொன்னால் ரொம்ப ரொம்ப மோசமாக இருங்க. நீங்கள்லாம் வந்து மனசே நொந்து நொந்துருவீங்க. அது அந்த மாதிரிலாம் அந்த சிறு வயதில் ஆறு ஆறாவது ஆறு வயசு இருக்கும். ஆமாம், அது ஆறு இல்லை, ஒரு ஒன்பது வயசு இருக்கும். அப்போவே பார்த்தேன் இதெல்லாம். ஒன்பது வயசு பத்து வயசு. ஐயோ அப்பா, திரும்ப அந்த சோகம் வேண்டாம். இந்த மாதிரி சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ அப்பா அச்சோ பாலை விட்டா போதுமா. என் சித்தத்து மாறு இப்படி இருந்தால் எனக்கு அப்படி வியப்படையும் பண்ணியாக வியப்போசையது. சித்தத்து மாறு உய்ந்தவாறன்றே, என்னுடைய சித்தத்தில் அப்படியே உன்னுடைய உச்சமான திறத்தை நினைக்கும்படி செய்தாயே, அது எவ்வளோ பெரிய வியப்பாக இருக்கு எனக்கு. உன்னுடைய திறப்பு திறமையை உன்னுடைய அருமையை எனக்கு காட்டினாயே சாமி அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பாட்டோடு நிறுத்துவோம். சிவாய நம சிவாய.